என்னுடைய பேர் பிரபாகரன். இங்கே சிங்காநல்லூர் பகுதியில், கோயம்புத்தூர் பகுதியில் தான் இருந்து வந்து தீர்க்க தரிசன ஊழியத்தை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் ஏழாந்தேதி நாலு மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணேன். பண்ணும்போது என் காதில் ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. உன்னுடைய பேர் சொல்லி கூப்பிடு, உன்னுடைய பெயர் சொல்லி கூப்பிடு, உன்னுடைய பெயர் சொல்லி கூப்பிடுவேன்னு. சரி, ஏழாந்தேதி இன்றைக்கி வந்து பெதஸ்தா மீட்டிங் நடக்குது, Paul Dhinakaran ஐயா மீட்டிங் அப்படின்னு சொல்லி இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு காதில் அந்த பேர் சொல்லி கூப்பிடுவேன் கூப்பிடுவேங்கிற சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. வந்து ப்ரேயர் மீட்டிங்கில் உட்காந்து ஜெபம் Paul Dhinakaran ஐயா பண்ணின உடனேயே மூணாவதாக என்னுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டாரு. பிரபாகரன், நீ வந்து ஒரு தரிசனத்தை பார்த்துட்ருக்க, அந்த தரிசனத்தை இப்பொழுதே வந்து உன் பேரை ஆண்டவர் வந்து கூப்பிட சொல்கிறாருன்னு. நான் தான் பிரபாகரன் அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும், நான் வந்து எம்எஸ்சி எம்எட் எம்ஃபில் முடிச்சுட்டு நான் வந்து இவ்வளோ ஊழியத்தை செஞ்சிட்ருக்கேன்னு, எனக்கு பொருளாதார ஆசீர்வாதம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலையோட கண்ணீரோட உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, நீ தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்கிறேன்னு ரெண்டாவதும் உறுதியாக சொல்லும்போது நான் தான் அந்த பிரபாகரன் அப்படின்னு நான் சேரில் உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துருக்கிற இடத்துல வந்து எல்லா சேருமே எல்லாமே சாதாரணமாக இருக்கும்போது என்னை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை வந்து ஒரு பு ஒரு புயல் தாக்குற மாதிரி என்னை நோக்கி வந்துச்சு. அப்போ ஐயா சொன்னார், ஆண்டவருடைய வல்லமை உங்களை நோக்கி வருது, இனி எந்த தீங்கும் உங்களை அணுகாது, அதே தீர்க்க தரிசன வல்லமையோட கர்த்தர் மீண்டும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறாருன்னு சொன்னார். இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு யாராவது பிரபாகரன் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லை, நீ தான் அந்த பிரபாகரன், உன்னை நான் கூப்பிட்டதை வந்து நீ எல்லா ஜனங்களும் முன்னாடி என் நாமத்தை அறிக்கை எடுக்கிறதுக்காக போய் சொல்லணும்னு சொல்லி உடனே நான் அங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கி ஐயா முன்னாடி வந்து ஸ்டேஜ்லேயே வந்துட்டு நான் தான் அந்த பிரபாகரன், நீங்கள் ஆண்டவர் உங்கள் மூலியமாக பெயர் சொல்லி அழைச்சது நான் தான் அந்த பிரபாகரன் சொல்லி ஐயா மூலியமாக மேடையிலையும் நான் வந்து சாட்சி சொல்லியிருக்கேன். என்னுடைய பேர் பிரபாகரன்.
பிரபாகரன்,
ப்ரேயர் மீட்டிங் தொடங்கின உடனே மூணாவதா, பிரபாகரன் நீ தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கிற,
தரிசனங்களை கண்டு கொண்டிருந்தீர்கள்.
You were seeing visions.
ஆனால் இன்று பலவீனத்தின் மத்தியிலே தவிக்கிறீர்கள்.
ஆனால் கர்த்தருடைய வல்லமை உன் மீது இறங்குதுன்னு என்னை நோக்கி நீங்கள் கையை நீட்டினீங்க.
கர்த்தர் இன்று உங்களை நினைக்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிறார்.
Today the Lord is remembering you. He is helping you.
தாங்க முடியாத ஒரு கரண்ட்டு சாக்கு அடித்தது மாதிரி என்னை வந்து தொட்டது. இப்போ வரைக்கும் அது விவரிக்க முடியாத ஒரு சந்தோஷமும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹார்ட்டுக்குள்ள ஒரு ஒரு ஹீட் என்னை இன்னுமே ஆக்குப்பை பண்ணிக்கிறேன். முழுக்க முழுக்க தேவனுடைய வல்லமையினாலையும் ஐயா ஐயாவுடைய ஒரு இந்த க ஒரு ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட்டதை நான் நூறு சதவீதம் நம்புகிறேங்க. தேவனே இந்த ஊழியத்தை செஞ்சு, ஆண்டவரே இந்த ஊழியத்தை நடத்தி ஆறுதல் படுத்தி வந்தவனமாக இல்லாதபடி மிகப்பெரிய ஆசீர்வாதமாக பாரத்தோடு கவலையோடு வேதனையோடு வந்தவங்களை ஆண்டவருடைய வல்லமையினால் நிரப்பி எல்லா கவலையும் மாறி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு ஆண்டவரை அனுப்பறதுக்கு நான் வந்து உள்ளத்திலிருந்து ஆழத்திலிருந்து உணர்றேன். என்னை சாட்சியாக இந்த இடத்துல கொண்டு வந்து என் பெயரை சொல்லியும் கூப்பிட்ட தேவனுக்கு ஐயா பால்தன மூலியமாய் எனக்கு அந்த ஜெபம் பண்ணதுக்கும் கோடான கோடி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆண்டவருக்கே கோடான கோடி நன்றி.